ஸ்ரீவில்லிபுத்தூரில் கொரோனா பரவுவதை தடுக்க மக்கள் பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கொரோனா நோய் தொற்று பரவுவதை தடுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில் அதனை கட்டுப்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக ஊரடங்கு மற்றும் தடுப்பூசி போடுதல் உள்ளிட்டவை இதில் முக்கிய பங்காற்றி வருகிறது. இந்நிலையில் தற்பொழுது அமலில் உள்ள தளர்வுகள் அல்லாத முழு ஊரடங்கு காலத்தில் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் செய்வது பெரும் சவாலாக உள்ளது. இதனை சரி செய்ய மாவட்ட நிர்வாகம் சார்பில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா, வத்ராயிருப்பு தாலுகா பகுதிகளில் அரசு அலுவலகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் சமூக இடைவெளியுடன் ஒன்று கூடி தற்போது வரையில் எடுத்துள்ள நடவடிக்கைகளை இனிமேல் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனையில் ஈடுபட்டனர். வத்ராயிருப்பு யூனியன் அலுவலகம், ஸ்ரீவில்லிபுத்தூர் யூனியன் அலுவலகம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற கூட்டங்களில் பங்கேற்ற tenkasi பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ் எம் குமார், ஸ்ரீவில்லிபுத்தூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றிய குழு தலைவர் மல்லி ஆறுமுகம், வத்ராயிருப்பு ஒன்றிய குழு தலைவர் சிந்து முருகன் மற்றும் நகராட்சி ஆணையாளர், பஞ்சாயத்து தலைவர்கள், பேரூராட்சி செயல் அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது எப்படி என்பது குறித்து கலந்து ஆலோசித்தனர்.
கொரோனா வந்தாலும் உயிருக்கு பாதி பாதிப்பு கிடையாது. ரெண்டு ஊசி போட்டால் நூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கிடையாதுன்னு படித்த டாக்டர் சொல்கிறாங்க.
அதான் மாஸ்கே போட வேணாட்டாங்களா அவங்கள?
நீங்கள் ஒரு ஊசி போட்டால் எண்பது பர்சன்ட் உசுருக்கு ஆபத்து கிடையாது. கொரோனா வரும், வந்தாலும் ஒன்றும் இல்லை.
ஆறு பேர் இறந்து போனாங்க.
இல்லைக்கா, அந்த ஏரியாவில் ஃபுல்லாக டெஸ்ட் எடுத்துட்டாங்களா?
இந்த மருந்து இந்த மருந்து இதெல்லாம் நிறையா செலவாயிடுச்சு.
ஏங்க, கொரோனாவில் இருந்தது ஒன்று தான் காமிச்சிருக்காங்க. நீங்கள் ஆறு பேர்
இந்த மாதிரி காட்டுறாங்க. அம்மா உண்மைதாம்மா.
ஏக்கா, அந்த ஏரியா ஃபுல்லாகவே டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க.
இவங்க சொல்ற ரிப்போர்ட் முன்னூத்தி முப்பத்தாறு பேர் காட்டுறாங்க. அதெல்லாம் கொரோனால முன்னூத்தி அறுபது பேருக்கு மேல நம்ம இதுல செத்துருக்காங்க.
சார் பதில் சொல்லுங்க சார். சார், இங்கே உட்காந்துருக்க அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பதில் சொல்லுங்க.
யாருமே வந்து டெஸ்ட் எடுக்கலையே.
ஒன்று தான் ரெண்டு தான் காமிச்சிருக்காங்க.
இந்திரா நகரில் யாருமே வந்து எங்கள் தெரு பக்கமாக டெஸ்ட் எடுக்கலை.
இந்திரா நகர் யார் பாக்குறீங்க சார்? பிடிஓ சார் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி ஒரு கேம்ப் ஆர்கனைஸ் பண்ண சொல்லுங்க. ஸ்டாக் வந்துருச்சான்னு கலெக்டர் செக் பண்ணுவோம். எங்க மினிமம் ஒரு நூறு பேர் வச்சிருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு கேம்ப் போட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா பரவாயில்ல, வந்து ஓரளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். மினிமம் நீங்க நூறு பேரை மொபிலைஸ் பண்ணுங்க மேடம். நீங்க ஒரு நூறு பேரை ஒரு, ஏன்னா ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் கடையில் வந்து இப்போ வெளியில இருந்து வர்றவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மட்டும் தான் காலையில இருந்து சாயந்தரம் வித்துட்டு போவாங்க. இந்த வீடுகளில் வச்சிருக்கவங்க அவங்க உட்காந்து
இந்த கொரோனா பெருந்தொற்று
மேடம் யாருக்காவது கோவிட் இருந்தா கூட அதை மறைச்சிட்டு உட்காந்து கடையில வியாபாரம் பார்க்காங்க. ஸோ அதனால.
கொரோனா வைரஸ் என்னும் ஒரு பெருந்தொற்று முதலாவது அலையை விட இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய இரண்டாவது அலை என்பது மிக மோசமாக சூழ்நிலையில் உள்ளது.
அது தமிழகத்தில் குறிப்பாக வேகமாக பரவி வருகிறது. அதை தடுப்பதற்கு தமிழக அரசு தற்போது எண்ணற்ற நடவடிக்கைகளை எடுத்து வர்றாங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய அரசு அதிகாரிகள் சார்பாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க என்ற விவரங்களை எங்களுக்கு தெரிவித்து.
எந்தெந்த ஏரியால எப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்றோம்னு சொல்லிட்டோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை எப்படி அத்தியாவசிய